மாநில அரசிடமிருந்தோ ஒரு விருதினை வாங்குவதை விட மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய அவர்களுடைய கரங்களினால் விருதினை வாங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் மிக மிக சாதாரணமானதுதான், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஒரு கணம் அந்த ஊஞ்சல் காட்சி என் கண்முன்னாலே வந்து நிழலாடி விட்டு போகிறது. இன்றைக்கு மத்திய அரசாங்கத்திலேயும் மாநில அரசாங்கத்திலேயும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பதவி என்கிற நாற்காலிகளின் மீது கால் மீது கால் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு பரிசளித்து பாராட்டிய இந்த மன்னனுக்கோ பதவி என்பது, ஆனால் எனக்கு பரிசளித்து பாராட்டிய இந்த மன்னனுக்கோ பதவி என்பது தலைக்கு மேலே தொங்குகிற ஊஞ்சலை போன்றது. ஒரு கணம் ஒரு கணம் தன் தோள் துண்டெடுத்து வீசி எறிந்தால் பதவி இவர் வந்து உட்கார்வதற்கு பக்குவமாக வந்து நிற்கும் என்கிற நிலைமையிலேயும் கூட இறைவனுக்கு முன்னால் பவ்யமாக கையை கட்டிக்கொண்டு தோள் துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டு நிற்கிற இந்த மனிதரின் கைகளால் பரிசு வாங்குவதை யுத்த யுத்தத்திலே வெல்வதற்கு தகுதியும் யுத்தத்திலே யுத்தத்தின் படை நடத்துவதற்கு பல இளம் தளபதிகளின் படை பலமும் இருக்கிற மன்னன் ஒருவன் சமாதானம் பேசிவிட்டு திரும்புகிற பொழுது அந்த மன்னனுடைய கைவாளினை பரிசாக வாங்குகின்ற மகிழ்ச்சியோடு இந்த பரிசினை நான் வாங்குகிறேன்.